ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பொங்கல் வர்றதுனால நமக்கு வந்து நிறைய வேலை வீட்டு பெண்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். சமையலும் பண்ணிக்கிட்டு எதுவும் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம கொஞ்சம் காலையில் வெளில போகிறவங்களுக்கு ஓகே, மத்தியானமும் சமைக்கிற மாதிரி இருக்கவங்க ஹெவியாக இல்லாமல் லைட்டாக அந்த மாதிரி நம்ம வெரைட்டி ரைஸ் மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த வீட்டு வேலையும் நம்ம பண்ணி தான் ஆகணும், பார்த்து தான் செய்யணும், வேறு வழி இல்லை. அதனால் பொங்கல் வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாமேன்னு நான் ஒரு வேலையாக செஞ்சுட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒன்று தான் இது. நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சரி பண்ணி நல்லா ரெடியாக வச்சிட்டோம்னா நம்ம பொங்கல் நேரத்தில் வந்து நமக்கு ரொம்ப பெருசாக வேலை இருக்காது. அது நம்ம அது வரைக்கும் இருந்துடலான்னு பார்த்தாலும் ஒன்றும் முடியல. இந்த மழையினால் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அங்கே பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஊறி போயிட்டு மேலேருந்து லைட்டாக கொஞ்சம் ஜூஸியாக கொட்டுற மாதிரி ஃபுல்லாக இருக்குது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாக இதை சரி பண்ணிட்டோம்னா, இப்போ செஞ்சிட்டோம்னா நம்ம பொங்கல் அப்போ வந்து ரொம்ப பெரிய வேலையாக இருக்காது. சும்மா லைட்டாக எடுத்து பேப்பர் மட்டும் மாற்றிட்டா போதும். நம்ம அப்படியே லைட்டாக தள்ளினாலே, வாரகுழால் தள்ளினாலே போதும். அதனால் மேலே இருக்கலாம் இப்படியே நம்ம க்ளீன் பண்ணி விட்டுட்டு இதை வந்து மாற்றி அடிக்கலான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம், எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ஷெல்ஃபை க்ளீன் பண்ணுறது தான் பற்றி பார்த்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சுத்தமாக தொடச்சிட்டு சில பொருளை மட்டும் இந்த ஹால் பேக் இதெல்லாம் மட்டும் நான் விலக்கி வச்சுட்டேன். இந்த பின்னாடி இருக்க அந்த பாக்ஸ் வந்து அந்த கடாயோடைய பாக்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து மாவுலாம் சலிப்போம் பார்த்தீங்களா, சல்லடை ரவை இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து அது உள்ளே போட்டு வச்சுருக்கேன். அது வந்து அழுக்காயிடுது, இல்லைன்னா பல்லி எச்சம் விட்டு வச்சதுனால அது ஒரு ஒரு தினமும் க்ளீன் பண்ண முடியாது. மாவு வந்து சலிக்கும் போது நம்ம காஞ்சிருந்தால் தான் ஈஸியாக இருக்குன்றனால நான் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்குமே இந்த மாதிரி பாக்ஸ் எதுவும் கிடச்சதுன்னா நீங்கள் அந்த மாதிரி போட்டு சேவ் பண்ணி வச்சிங்க. அது ரொம்ப பாதுகாப்பாக நல்லாவே இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டப்பா எல்லாமே நான் அந்த மாதிரி தான் அடுக்கி வச்சுருக்கேன். இந்த இதெல்லாம் சின்ன சின்ன கிண்ணம் இந்த மாதிரி பவுல் இது மாதிரிலாம் இப்போ வந்து பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு ஒரு வாரம் கூட இருக்கிறது பெரிய விஷயமா தான் இருக்கும். என்ன தான் இருந்தாலும் ஜாமான்லாம் இப்போ சில காஞ்சதும் நம்ம திரும்ப எடுத்து இங்கே தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு இப்படி இருக்கிறது அப்படின்றது பெரிய விஷயமா தான் இருக்கும். மேலே வந்து நான் சின்ன சின்ன பொருள் இந்த மாதிரி கிண்ணம் இந்த மாதிரி வச்சுருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப யூஸ் பண்ணாத எப்பயாவது எடுக்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரு இதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்க பொருள், அப்புறம் வந்து கிரைண்டர் வந்து சின்னது நம்மகிட்ட இருக்கிறதுனால அதுவுமே இங்கே எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் என்னோடய ஷெல்ஃபை வந்து நான் அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிப்பேன். ஒரு ஒரு நேரம் வந்து இதை மாற்றியும் அடிக்கிப்பேன். மாற்றி அடிக்கும்போது நமக்கு வந்து பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மாற்றி எடுக்கணும்னா நமக்கு வந்து பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் அடிக்கடி மாற்றி எடுக்கவும் தான் செய்வேன். இப்போ இதோட இது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இந்த வியூ வந்து பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பொங்கல் வேலையை நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக இந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டு நம்ம அந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.